அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூன் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை. அமெரிக்க தடகள வீராங்கனை வில்மா ருடால்ப். அமெரிக்க தடகள வீராங்கனையும் உலகின் வேகமான பெண் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வர்ணிக்கப்பட்டவருமான வில்மா குளோடியன் ருடால்ப் பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் டென்னசி மாநிலம் செயின்ட் பெத்லகேமில் கருப்பின குடும்பத்தில் இருபத்தி ரெண்டு பேரில் இருபதாவது குழந்தையாக குறை மாதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்தார். தந்தை ரயில்வே தொழிலாளி, அம்மா வீட்டு வேலை செய்பவர். போலியோவால் பாதிக்கப்பட்டு நாலு வயதில் நடக்க முடியாமல் போனது. குடும்ப வறுமை காரணமாக குடும்ப வறுமை காரணமாக தரமான சிகிச்சை கூட கிடைக்கவில்லை. குழந்தை நடக்காது என்று மருத்துவர்கள் கைவிரித்தனர். நம்பிக்கை இழந்த தாய் தன் குழந்தையை நடக்க வைத்தே தீருவது என்று முடிவு கட்டினார். வெகு தொலைவில் உள்ள ஒரு